How to control overthinking. இந்த வீடியோவில் ஓவர் திங்கிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸ் தான் பார்க்க போகிறோம். Number one, identify the pattern. Overthinking பண்ணுறவங்க மொத்தம் ரெண்டு டைப்பாக இருக்காங்க. அதில் மொதல் டைப் பாஸ்ட்டை பற்றி, முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி ஓவராக திங்க் பண்ணுறவங்க. இன்னொரு டைப் ஃபியூச்சர் பற்றி ஓவராக திங்க் பண்ணுறவங்க. நீங்கள் இப்படி ஓவராக திங்க் பண்ணுறதால பாஸ்ட்டும் மாற போகிறது இல்லை, ஃப்யூச்சரும் மாற போகிறது இல்லை. இது உங்களுக்கே தெரியும். ஆனாலும் உங்களால் ஓவர் திங்கிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியலையா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Number two, change negative thoughts. Over திங்கோடைய ஒரு முக்கியமான காரணமே இந்த நெகட்டிவ் தாட்ஸ் தான். நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓவர் திங்க் காணாமல் போயிடும். நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் மாற்றணும்னா உங்களுக்கு ஒரே ஒரு வழினா அது பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது தான். பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நெகட்டிவாக திங்க் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாகவும் தெரியும். அதை ஹேபிட்டாக மட்டும் மாற்றிக்கோங்க. அப்படி இனி கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும். Number three, keep mindfulness. Overthink பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் தான். அப்போது இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழினா அது மைண்ட்ஃபுல்னஸ் தான். மன அமைதியை கொண்டு வர்றதுக்கு meditation, yoga, exercise, book reading பண்ணலாம். Number four, create seek supporter. Overthink பண்ணுறவங்களுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இந்த தனிமை தான். அப்போது இந்த மாதிரி நீங்கள் தனிமையில் தள்ளப்படும் போது உங்களுக்கு ஒரு சீக் சப்போர்ட்டர் கண்டிப்பாக தேவை. அந்த சீக் சப்போர்ட்டர் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், பிரதராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் தனிமையில் இருக்கும்போது அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி அல்லது வெளியே போய் பேசுறதுனால நீங்கள் தனிமையை தவிர்க்க முடியும். இப்படி நீங்கள் தனிமையை தவிர்க்கிறதுனாலேயே ஓவர் திங்கிங்கை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணவும் முடியும். Number five, overcome fear. உண்மையை சொல்ல போனால் இந்த ஃபியர் தான் உங்களுக்கு ஓவர் திங்கிங்கை கொண்டு வருது. அது எப்படின்னா, இந்த ஃபியர் தான் ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வருது. அந்த ஸ்ட்ரெஸ் தான் ஓவர் திங்கிங்காக மாறுது. பயம் நமக்கு கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா தேவையான பயம் தான் நமக்கு ஒழுக்கத்தையே தரும். அதுக்குன்னு தேவையில்லாமல் எல்லாத்துக்குமே பயப்படக்கூடாது. குறிப்பாக தோல்விக்கு பயப்படக்கூடவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு சக்ஸஸ் ஆன நிறைய பேர் அவங்க தோல்வியில இருந்து தான். ஸோ இன்னைக்கு நீங்கள் தோக்குறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வெற்றி பெற போறீங்கன்னு அர்த்தம். அண்ட் then இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல எஸ் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And ever dream high.